மொச்சக்கொட்டை போட்டு கருவாட்டு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? ரொம்ப ஈஸியான முறையில் வைக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். வாழைக்கருவாடு போட்டு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், முருங்கைக்காய் போடல, முருங்கைக்காய் இல்லை, அதுவும் போட்டால் நல்லாயிருக்கும். நிறைய காய் போடலாம். இந்த ரெண்டு காய் போட்டு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். கருவாட்டு குழம்பு வைக்கிறதுக்கு என்னென்ன பொருள்னு பார்க்கலாம். மொச்சக்கொட்டை, கருவாடு, புளி, வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய். வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி, தக்காளியும் பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு தண்ணியில் அரிஞ்சு போட்டுருங்க. இப்போ நான் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு மட்டும் வச்சு தான் சொல்லித் தரப்போகிறேன். உப்பு, கடுகு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள். இப்போ மொச்சக்கொட்டையை போட்டு ஊற வச்சிடலாம். அது எப்படி ஊற வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? ஒரு பாத்திரத்தில் கொட்டிடுங்க மொச்சக்கொட்டையை. கொட்டிட்டு அதில் தண்ணி ஊற்றிருங்க. அது கொஞ்சமாக தண்ணி ஊற்றக்கூடாது, மூணு பங்கு தண்ணி ஊற்றணும் அதுக்கு. ஊற்றிட்டு ஒரு டப்பாவில் மூடி வச்சுருங்க. அதை மறுநாள் காலைல எடுத்து பாருங்கள், ஊறிடும். இந்த மாதிரி மொச்சக்கொட்டை நல்லா ஊறிடுச்சு. இப்போ அதை வந்து நம்ம கழுவணும். நல்லா மூணு வாட்டி கழுவணும். அப்போ தான் இந்த மொச்சக்கொட்டை நல்லாயிருக்கும். மூணு வாட்டி கழுவிட்டு நம்ம எடுத்து குக்கரில் போட்டு வேக வச்சிடலாம். பாருங்க, நல்லா மொச்சக்கொட்டை ஊறி வந்துருச்சு. இப்போ நல்லா கழுவிட்டு இப்போ நம்ம குக்கரில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் போல் உப்பு போட்டுருங்க. சேர்த்துட்டு இப்போ குக்கர் மூடி போட்டு வேக வச்சுருங்க. மூணே விசிலில் வெந்துடும் இந்த மொச்சக்கொட்டை. மூணே விசில் போதும். இப்போ அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வெந்துருச்சான்ட்டு. பாருங்கள், ஓப்பன் பண்ணோன்னே எப்படி வெந்திருக்கு பாருங்கள். பார்த்தீங்களா? மொச்சக்கொட்டை மூணே விசிலில் வெந்துருச்சு. இப்போ நம்ம புளி ஊற வச்சுக்கலாம். புளி இதை மாதிரி தண்ணியில் போட்டு உப்பு சேர்த்துருங்க. உப்பு சேர்த்துட்டு ஊறின பிறகு ஒரு பத்து நிமிஷம் ஊற வைங்க. ஊறின பிறகு தான் கரைக்க முடியும். ஊறின பிறகு இதை மாதிரி எடுத்து கரைச்சிருங்க. கரைச்சிட்டு இதை மாதிரி வெடிக்கட்டி வச்சுக்கோங்க புளியை. இதை இன்னொரு வாட்டி எடுத்து கரைச்சி ஊற்றி வெடிக்கட்டி இதை மாதிரி வச்சுருங்க. இப்போ கருவாடு இதை மாதிரி பீஸ் பீஸாக போட்டுருங்க. போட்டுட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் வைங்க. இப்போ அதை நல்லா கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்து அது மேலே வெள்ளை வெள்ளையாக இருக்கு பாருங்கள், அதெல்லாம் கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ அதை நல்லா தேய்ச்சி எடுத்திங்கன்னா அந்த வெள்ளை வெள்ளை போயிடும். பாருங்கள், போயிடுச்சு பார்த்தீங்களா? இதை மாதிரி நல்லா தேய்ச்சிட்டிங்கன்னா போயிடும். அதை கழுவி எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான், கருவாடு கழுவியாச்சு. இப்போ நம்ம ஒரு குண்டா வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிருங்க. இதுக்கு நிறைய எண்ணெய் ஊற்றாதீங்க, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சோடனே கடுகு சேர்த்துருங்க.
கடுகு பொரிஞ்சோன்னா வெங்காயம் சேர்த்துடுங்க. வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. வெங்காயத்தை ஸ்லோ பண்ணிவிட்டு வதக்குங்க. வெங்காயம் எல்லாம் தீஞ்சிரும் வெங்காயம். நல்லா இதை மாதிரி வதக்கிட்டு இப்போ தக்காளி சேர்த்துருங்க. தக்காளி சேர்த்து அதையும் நல்லா வதக்கிடுங்க. தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிட்டு இதை மாதிரி வதங்கணும் தக்காளி வெங்காயமும். இப்போ நம்ம புளி கரைச்சி வச்சோம் பாருங்க, அதை எடுத்து சேர்த்துருங்க அதில். இப்போ மஞ்சாத்தூள், மிளகாய்த்தூள், இப்போ நல்லா கலக்கிடுங்க. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்துடலாம். குழம்பு கொதிச்சிடுச்சு, உருளைக்கிழங்கு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தட்டு போட்டு மூடிடலாம். திருப்பியும் குழம்பு கொதிக்கிட்டோம். இப்போ நம்ம நல்லா கொதிச்சிச்சு கத்திரிக்காய் போட்டுடலாம். கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கு போட்டு கருவாடு போட்டு வச்சு மொச்சக்கொட்டை போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா காயும் போட்டு வச்சுருக்கேன். இது இதை மாதிரி வச்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டே காய் போட்டு வச்சாலும் நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு திருப்பி தட்டு போட்டு மட்டும் வச்சுருங்க. அவ்வளோதான். உருளைக்கிழங்கும் வெந்துடுச்சு, கத்திரிக்காயும் வெந்துடுச்சு. இப்போ நம்ம கருவாடு சேர்த்துடலாம். கருவாடு வந்து லாஸ்ட்டில் தான் சேர்க்கணும், முதலே சேர்க்கக்கூடாது. ஒரு ரெண்டு கொதிக்க வச்சோன்னா கருவாடு வெந்துடும். இப்போ தட்டு போட்டு மூடிடுவோம் கருவாடு வேக. பாருங்கள், மொச்சக்கொட்டையை இப்போ சேர்த்துடலாம். இப்போ கருவாடு, உருளைக்கிழங்கு,
இந்த மொச்சக்கொட்டையில் தண்ணி இருத்துட்டு கூட சேர்க்கலாம். நான் தண்ணியோடு தான் சேர்க்க போகிறேன்.
கத்திரிக்காய் மூணு வெந்துடுச்சு. இப்போ மொச்சக்கொட்டை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். நீங்கள் தண்ணி வேணான்னா கூட இருத்துட்டு மொச்சக்கொட்டையை மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்கிட்டோம். பாருங்கள், இந்த மாதிரி கொதிக்கணும். நம்ம மொச்சக்கொட்டை தண்ணி சேர்த்தோம்ல, அதனால் நல்லா குழம்பு கொதிக்கிட்டோன்ட்டு இறக்கலாம். ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாக இருக்கணும், மீடியமாக இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் இந்த குழம்பு. இது மாதிரி நல்லா கொதிச்சுதுன்னா நல்லாயிருக்கும் குழம்பு. எல்லாம் சேர்த்த உடனே இது மாதிரி கொதிக்கணும். பாருங்கள், இப்போ கொஞ்சம் தண்ணியாக இருக்கா, கொஞ்சம் சுண்டட்டும். நல்லா கொதிக்கட்டும் குழம்பு. தட்டு போட்டு மூடிட்டோன்னா கொதிக்கும்.
இந்த கருவாடு போட்டு வச்சா தான் இந்த குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். மொச்சக்கொட்டையும் வாழைக்கருவாடு போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். நெத்திலி கூட போடலாம், ஆனால் வாழைக்கருவாடு போட்டால் தான் இந்த குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். நெத்திலி கருவாடு போட்டோம்னா ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் போட்டு வைங்க, ரொம்ப நல்லாயிருக்கும்.
அவ்வளோதான், குழம்பு கொதிச்சிச்சு. இப்போ நம்ம இறக்கிடலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். மொச்சக்கொட்டை, உருளைக்கிழங்கு, இப்போ பாருங்கள் கத்திரிக்காய், இப்போ கருவாடு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். குழம்பு ரெடி ஆயிடுச்சு, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, கருவாடு, மொச்சக்கொட்டை நாலு தான் போட்டு வச்சுருக்கேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சுட சுட சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சாப்பாடு. வேறு எந்த காயும் வேணாம், முட்டைக்கிட்டு எதுவுமே வேணாம். இந்த குழம்பு மட்டும் ஊற்றின்னு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த குழம்பு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி வச்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த குழம்பு.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.